அனைவருக்கும் என் அன்பான வணக்கம். நான் உங்கள் ரமேஷ் கார்த்திக். இன்றைய காணொலியில் நம்ம விவாதிக்க போகிற தலைப்பு, நம்முடைய தேசப்பிதா திரு மகாத்மா காந்தி அவர்களால் அறிமுகப்படுத்தப்பட்டு இந்தியா முழுவதிலும் முன்னெடுத்து செல்லப்பட்ட ஒத்துழையாமை இயக்கம் என்கிற ஒரு போராட்டத்தை பற்றி தான் நம்ம பார்க்க போகிறோம். இந்த போராட்டம் ஏன் நடைபெற்றது என்ற காரணங்களை முதல்ல பார்த்துட்டு இந்த போராட்டங்கள் குறித்த விவரங்களை நம்ம பேசலாம். முதல் உலகப் போர் நடந்து கொண்டிருந்த அந்த சமயத்தில் இந்தியாவில் ஆங்கிலேயர்களால் ஒரு சட்டம் கொண்டு வரப்பட்டது. Defence of India Act nineteen fifteen என்று சொல்லக்கூடிய ஒரு சட்டம். இந்த சட்டமானது இந்தியர்களை வலுக்கட்டாயமாக அவர்களுடைய விருப்பமின்றி முதல் உலகப் போரில் ஈடுபடுத்தப்பட்டதற்கு எதிர்ப்பு தெரிவிக்கும் வகையில் போராடக்கூடியவர்களை அடக்குவதற்கான ஒரு சட்டமாகவும் இது இருந்தது. மேலும் பிரிட்டிஷ் அரசுக்கு எதிராக போராடக்கூடிய இந்தியர்களை தீவிரவாதிகளாக சித்தரித்து அவர்களுடைய போராட்டங்களையும் தலைவர்களையும் உடனடியாக அடக்குவதற்கான வழிமுறைகளை இந்த சட்டம் வச்சிருந்தது. இந்த சட்டமானது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினேழாம் ஆண்டு காலாவதியாகுது. அப்படி ஒருவேளை இந்த சட்டம் காலாவதியாச்சுன்னா கலவரக்காரர்களை நம்மளால் அடக்க முடியாது. ஆயிரத்தி எட்நூத்தி ஐம்பத்தி ஏழாம் ஆண்டு நடைபெற்றது போல மீண்டும் ஒரு சிப்பாய் கழகத்தை இந்திய புரட்சியாளர்கள் நடத்தக்கூடும் என்கிற ஒரு அச்சம் பிரிட்டிஷ்காரங்களுக்கு வருது. மீண்டும் இந்த மாதிரி புரட்சிகளை நடக்காம தடுக்கிறதுக்காக சர் சிட்னி ரவுலட் என்ற நீதிபதி அவர்களை கூப்பிட்டு இந்தியாவிற்கு சென்று முழுமையாக அங்கே இருக்கக்கூடிய நிலவரத்தை ஆய்வு செய்து பிரிட்டிஷ் அரசாங்கத்துக்கு அறிக்கையாக சமர்ப்பிக்கும்படி உத்தரவு கொடுக்குறாங்க. சர் சிட்னி ரவுலட் அவர்கள் இந்தியாவுக்கு போய் இரண்டு வருடங்கள் இந்தியாவை முழுமையாக ஆய்வு செய்து, உண்மைதான், பல்வேறு இடங்களில் இந்தியர்கள் பல்வேறு குழுக்களாக உருவாகியிருக்காங்க, பல்வேறு அரசியல் தலைவர்கள் உருவாகிட்டாங்க, மிகப்பெரிய விழிப்புணர்வு இந்தியாவில் இருக்கு, ஆங்கிலேயர்களுக்கு எதிராக பல்வேறு போராட்டங்களை நடத்துவதற்கு திட்டமிட்டிருக்காங்க, இவர்களை அடக்குவதற்கு உடனடியாக ஒரு அவசர சட்டம் தேவைப்படுது, இந்த அவசர சட்டத்தின் மூலமாக தான் நம்ம பிரச்சனைகளை தடுக்க முடியும் என்கிற அறிக்கையை அவர் சமர்ப்பித்ததும் உடனடியாக அவருக்கு மேலிடத்திலிருந்து ஒப்புதல் கொடுக்கப்படுது. பதினெட்டாம் தேதி மார்ச் மாதம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பத்தொன்பதாம் வருடம் சர் சிட்னி ரவுலட் அவர்கள் ரவுலட் என்கிற ஒரு சட்டத்தை அறிமுகப்படுத்துறாரு. பிரஸ் ஆக்ட் உட்பட எந்த விதமான பத்திரிகைகளும் ஆங்கிலேயர்களுக்கு எதிராக பேச முடியாது, கருத்து தெரிவிக்க முடியாது. அரசியல் தலைவர்களுக்கு இருந்த உரிமைகள் பறிக்கப்பட்டது. பொதுமக்களுக்கு வந்து அடக்குமுறை சட்டங்கள் நிறைய அதில் கொண்டு வரப்பட்டது. பல்வேறு அடக்குமுறைகளுக்கு இந்தியர்கள் வந்து ஆளானாங்க. இதை கண்டித்து தேசம் முழுவதிலும் முதல் கட்டமாக போராட்டம் நடந்தது. பதினெட்டாம் தேதி மார்ச் மாதம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பத்தொன்பதாம் ஆண்டு ரவுலட் சட்டம் நிறைவேற்றப்பட்ட பிறகு உடனடியாக பத்தாம் தேதி ஏப்ரல் மாதம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பத்தொன்பதாம் ஆண்டு இந்த சட்டத்திற்கு எதிராக போராடிய டாக்டர் சத்யபால் மற்றும் சைஃபுதீன் கிச்லு அவர்களை அவர்கள் வீட்டுக்கே போய் அரெஸ்ட் பண்ணி ரகசிய இடத்தில் வைத்து வீட்டு காவலில் இரண்டு வருடங்கள் கடுங்காவலில் வைக்கிறாங்க. அவர்கள் இருக்கும் இடம் கொடுத்து யாருக்கும் தெரிய தெரியப்படுத்தல. அரசியல் தலைவர்களை கைது செய்தால் ஒரு வழிமுறைகளை பின்பற்றணும், அந்த எந்த வழிமுறையும் அவங்க பின்பற்றல.
அது மட்டுமல்லாம அதை தொடர்ந்து ஏப்ரல் மாதம் பதிமூன்றாம் தேதி ஜாலியன் வாலாபாக் படுகொலை என்கிற மிக மோசமான நிகழ்வு நடக்குது. ஆயிரக்கணக்கான விவசாயிகள் அங்கு ஜெனரல் டயர் அவர்களால் சுட்டு கொல்லப்படுறாங்க. ஐநூறுக்கும் மேற்பட்ட விவசாயிகள் உயிருக்கு போராடுறாங்க. அவங்களுக்கு எந்த மருத்துவ உதவியும் கொடுக்கல. இவற்றையெல்லாம் கண்டித்து திரு மகாத்மா காந்தி அவர்கள் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபதாம் வருடம் ஆகஸ்ட் மாதம் ஒன்றாம் தேதி ஒரு போராட்டத்தை இந்திய மக்களுக்கு அறிவிக்கிறாங்க. அதற்கு பேர் நான் கோஆபரேஷன் மூவ்மெண்ட், ஒத்துழையாமை இயக்கம் என்று பெயர். இந்தியாவில் முதன் முதலாக சத்தியாகிரக வழியிலே கத்தியின்றி ஆயுதங்கள் இன்றி அகிம்சா வழியில் முன்னெடுக்கப்பட்ட ஒரு வெகுஜன மக்கள் போராட்டம் அப்படின்னு சொன்னா அது நான் கோஆபரேஷன் மூவ்மெண்ட் என்று சொல்லக்கூடிய ஒத்துழையாமை இயக்கம். இதை மட்டும்தான் கண்டிக்கிறாங்களா அப்படின்னு கிடையாது. இந்திய முஸ்லீம் ஒற்றுமைகள், இந்தியர்கள்ல இந்துக்கள் மற்றும் முஸ்லீம்களுடைய ஒற்றுமை அதிகரிக்கணும், தீண்டாமை என்பது இந்தியாவிலிருந்து முற்றுமையாக ஒழிக்கப்படணும், இந்தியாவில் மதுக்கடைகளை மூட வேண்டும் என்பதை வலியுறுத்தியும், துருக்கிய நாட்டில் ஆட்டோமான் எம்பையர்ல இஸ்லாமியர்கள் மீது கடுமையான தாக்குதல் நடக்குது முதல் உலக போர் சமயத்துல. அந்த தாக்குதலை கண்டித்தும் கிலாஃபட் மூவ்மெண்ட் என்கிற ஒரு இயக்கத்தையும் இதில் அறிமுகப்படுத்துறாரு. பல்வேறு விதமான அம்சங்களை கொண்ட இந்த போராட்டம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபதாம் வருடம் செப்டம்பர் மாதம் முழு வீச்சில் செயல்பட ஆரம்பிக்குது. அப்ப செயல்பட ஆரம்பிக்கும் பொழுது இந்த போராட்டத்தினுடைய முதல் கைதாக திரு மோதிலால் நேரு அவர்களும் ஜவஹர்லால் நேரு அவர்களும் ரெண்டு பேரையுமே கைது பண்ணிடுறாங்க. அரசியல் தலைவர்களை கைது செய்வதற்கான நடை விதிமுறைகள் எதுவுமே பின்பற்றப்படலை. பல வருடங்கள் சிறை தண்டனை அவர்களுக்கு வழங்கப்படுது. திரு மகாத்மா காந்தி அவர்கள் தொடர்ந்து இந்த ஒத்துழையாமை இயக்கத்தை நடத்திட்டு போறாங்க இந்தியா முழுவதும். இந்த போராட்டத்தின் முக்கிய அம்சங்களாக என்ன செய்யணும் அப்படின்னு சொன்னா, பிரிட்டிஷ் நாட்டு பொருட்கள் தயாரிப்புகளை முதல்ல நம்ம தவிர்க்கணும். அவர்களுடைய ஆடைகளை நம்ம வந்து துணிமணிகளை நம்ம வந்து வாங்கக்கூடாது. அதற்கு பதிலாக இந்தியாவிலேயே தயாரிக்கப்பட்ட பொருட்களை இந்தியர்கள் வாங்கணும். இந்தியாவில் நெய்யப்பட்ட துணிமணிகளை மட்டுமே நம்ம வந்து அணியணும். பருத்தியால் செய்யப்பட்ட ஆடைகளே நம்ம உடுத்தணும் அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. இதுக்கு பேரு ஸ்வதேசி மூமெண்ட். இந்த ஸ்வதேசி மூமெண்ட் அப்படிங்கிறது முதல் முதலாக இந்த நான் கோஆபரேஷன் மூமெண்ட்ல தான் அறிமுகப்படுத்தப்படுது. இதுக்கு பேர் பாய்காட், தவிர்த்தல் அப்படின்னு சொல்லி பொருள். பாய்காட் பண்றதுன்னா எந்த ஒரு வேலைக்கும் போகாம அரசு பள்ளிகள் இதெல்லாம் வந்து தவிர்க்கிறது அப்படிங்கிறது பாய்காட் அப்படின்னு அர்த்தம். துணிமணிகளை வாங்க மறுக்கிறது, அதே போல அவர்கள் கொடுக்கக்கூடிய ஒத்துழைப்பை மறுக்கிறது, இதுக்கு பேர் பாய்காட். முதல்ல ஸ்வதேசி மூமெண்ட், பிரிட்டிஷ்காரங்களுடைய பொருட்களை நம்ம இனிமேல் வாங்கக்கூடாது, இந்தியாவில் தயாரிக்கப்பட்ட பொருட்களையே நம்ம வாங்கணும். பிரிட்டிஷ்காரங்களுக்கு நம்ம கொடுத்து கொண்டு இருந்த ஒரு மிகப்பெரிய ஆதரவை நம்ம வந்து வாபஸ் வாங்கிக்கணும். என்ன ஆதரவு நம்ம கொடுத்துட்டு இருந்தோம்? டிரான்ஸ்போர்ட் அவங்க நடத்திட்டு இருந்தாங்க, நாம் அதில் பயணிச்சுட்டு இருந்தோம், காசு கொடுத்து பயணிச்சுட்டு இருந்தோம்.
பிரிட்டிஷ்காரங்க அரசு அலுவலகங்கள் நடத்திட்டு இருந்தாங்க. அந்த அரசு அலுவலகங்களில் நம்ம ப வேலை செஞ்சுட்டு இருந்தோம். இதெல்லாம் முதல்ல வந்து நம்ம தவிர்க்கணும்னு சொல்றாரு. உடனடியாக இந்தியர்கள் என்ன பண்றாங்கன்னா பிரிட்டிஷ்காரங்களால் கொடுக்கப்பட்ட வேலைகளை துறந்து வெளியில வராங்க. பள்ளிகள் மற்றும் கல்லூரிகள் நிரந்தரமாக மூடப்படுது, காலவரையின்றி மூடப்படுது. இனிமேல் பள்ளிகளும் கிடையாது, கல்லூரிகளும் கிடையாது. பிரிட்டிஷாரால் நடத்தப்பட்ட எந்த ஒரு பள்ளியும் இனிமேல் இயங்காது, அங்கே வந்து நாங்கள் படிக்க மாட்டோம்னு சொல்லி மாணவர்கள் பாய்காட் பண்றாங்க. அரசு அலுவலகங்கள் அட்வொகேட்ஸ், லாயர்ஸ், டாக்டர்ஸ் உடனடியாக என்ன பண்றாங்கன்னா அரசு அலுவலகங்கள் இருந்து தங்களுடைய பணியை ராஜினாமா பண்ணிட்டு வெளியில வந்துடுறாங்க. யாரும் வரி செலுத்துறது கிடையாது. பிரிட்டிஷாருடைய பேருந்துகள்ல இந்தியர்கள் யாரும் பயணிக்கிறது கிடையாது. எவ்வளவு தூரம்னாலும் நம்ம நடந்தே போய்க்கலாம், நம்முடைய சொந்த வாகனங்கள்ல நம்ம போய்க்கலாம். பிரிட்டிஷாருடைய வாகனங்களை நம்ம காசு கொடுத்து இனிமேல் பயணிக்க வேண்டாம் அப்படின்னு சொல்லி ஒரு முடிவுக்கு வந்துடுறாங்க. பல்வேறு விதமான பாய்காட், புறக்கணிப்புகள் நடக்குது. இது பிரிட்டிஷாருக்கு மிகப்பெரிய தலைவலியை உண்டு பண்ணுது. ஏன்னா நம்மளுடைய வருமானம் தான் அவங்களுக்கு வரியா போகுது, அதை வச்சுதான் அவங்க நமக்கு எதிரான பல்வேறு விஷயங்களை செய்கிறாங்க. அவங்களுடைய அரசு நம்மளுடைய வரி பணத்துல தான் நடக்குது அப்படிங்கிறத புரிஞ்சுக்கிட்டு இந்த ஒத்துழையாமை இயக்கம் அப்படிங்கிறத கொண்டு வந்து அவங்களுக்கு ஒரு மிகப்பெரிய நெருக்கடியை கொண்டு வராரு. அதுவும் அகிம்சா வழியில நடக்கிறதுனால யாராலையும் எதுவுமே அவரை பண்ண முடியல. இந்த மாதிரி ஒரு சூழ்நிலையில தான் திரு மகாத்மா காந்தி அவர்கள் பல்வேறு பிரச்சனைகளை சந்திக்கிறார். மக்களுக்கு சரியான விழிப்புணர்வு இல்லை, இந்த போராட்டத்தை பற்றிய விழிப்புணர்வு இல்லை. எதனால இந்த நான் கோஆபரேஷன் மூவ்மெண்ட் ஆனது கைவிடும் நிலைக்கு அவர் வந்தார் அப்படிங்கிறதையும், என்னென்ன பிரச்சனைகளை அவர் சந்திச்சார் அப்படிங்கிறதையும் இன்னொரு காணொலியில நம்ம முழுமையா பார்க்கலாம். இன்னொரு காணொலியில உங்களுக்கு நம்ம இதை பத்தி பேசும்பொழுது நீங்க இதற்கு முன்னால் இருந்த காணொலிகளை பார்த்துட்டு இந்த காணொலிகளை பார்க்கும்போது உங்களுக்கு நல்ல புரிதல் கிடைக்கும். தொடர்ந்து அனைத்து காணொலிகளையும் முழுமையா பார்த்து பயன்பெறுங்கள். மீண்டும் இன்னொரு காணொலியில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.